ஹலோ கைஸ், வடிவேலோட காமெடி ஒரு காமெடி இருக்கும், என்னோட கிணத்த காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி. அதுல கடைசியில அந்த போலீஸ் வந்து ட்ரெஸ் அப்லாம் கழட்டி நான் அந்த வேலையை விட்டா போறேன்டான்னு சொல்லிட்டு அன்றாயிரோட கிளம்பி நடக்க ஆரம்பிச்சிருவாரு. அதே மாதிரி ஜிபி முத்து இப்போ ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. ஜிபி முத்து ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னு உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கொரோனா டைம்ல அடே செத்த பையில நார பையில அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரை திட்டி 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 ட்ரெண்டிங்ல போனவர் தான் அந்த ஜிபி முத்து. மோஸ்ட்லி நம்மளை யாராவது ஒரு செத்த பேல நார பேல அப்படி இப்படின்னு திட்டினா நம்மளுக்கு வந்து கோவம் தான் வரும். ஆனா இவர் திட்டினா கோவம் வராது. சோ அவர் ஜிபி முத்து வந்து டிக்டாக்ல இருந்து இப்ப நிறைய மீடியால வந்து பிரபலமாகி பயங்கரமா பிரபலம் பிரபலம் ஆயிட்டாரு. சோ இவர் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு தெருவையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. தெருவையே காணோம்னா அப்ப அது மிகப்பெரிய ஒரு ஆக்கிரமிப்பு லிஸ்ட்ல தான் வரும். இதை யாரு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்ப ரீசெண்டா அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, உடன்குடி அவரோட கிராமத்துல வந்து ஒரு வீடு ஒண்ணு வாங்கியிருக்காரு. சோ அந்த வீட்டுக்கு பாதை வந்து ஒரு அஞ்சு அடி இருக்கும் போல. அந்த பாதையை காண கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு மூணு குடும்பம் அங்க வந்து சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த பாதையை ஃபுல்லா ஆக்கிரமிப்பு பண்ணி கடைசியில ஒரு தெருவையே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. சோ அதனால ஜிபி முத்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நிறைய தடவை கேட்டு பார்த்திருக்காரு. அவங்களும் வந்து ஒத்து போற மாதிரி வரல. கடைசியில இந்த பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையாகி ஜிபி முத்துக்கு அகைன்ஸ்டா வீட்டுல அவரோட வீட்டை சுத்தி ஒரு ஐம்பது அறுபது பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஜிபி முத்து ஒழிக, ஜிபி முத்து ஒழிகன்னு சொல்லிட்டு கத்தி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது போலீஸ் வந்து அந்த இடத்துல கூச்சி வச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது அவரோட தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்த சாமி வந்து, அதாவது இவர் வந்து சாமி விழுந்து விழுந்து கும்பிடுவாரு, நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ சாமிக்கு எதிரா வந்து இவர் பேசல. எந்த சாமி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி எனக்கு வந்து ஒரு கோயில் கட்டு, மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி எனக்கு ஒரு கோயில் கட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. இங்க பாருங்க, பாதை இவ்வளவு இருக்கு, அதை விட்டுட்டு கோயில் இவ்வளவு தூரம் உள்ள தள்ளி வந்திருக்கு, அதை சுத்தி வேற இங்க காம்பவுண்ட் சொல்ற வேற எடுக்க சொல்ல எடுக்க போறேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்ப எனக்கு பாதை எங்க, அப்ப இங்க இருந்த தெருவையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது வருஷம் பழைய ப்ளூ பிரிண்டை தூக்கிட்டு வந்து காமிக்கிறாரு. இங்க பாருங்கடா, இங்க இவ்வளவு பெரிய ஒரு தெரு இருந்துச்சு, இப்ப இந்த தெருவே காண கொஞ்சம் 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 கொஞ்சமா ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சோ இது ரொம்ப பெரிய பிரச்சனையாகி அப்புறம் வீட்டு முன்னாடி ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு கடைசியில கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுத்துட்டாரு. அதோட இந்த மாதிரி மனு கொடுக்கவும் ஜிபி முத்து அவங்களையும் வர சொல்றாங்க. அதுக்கு எதிராக ஒரு சில பேர் ஒரு அந்த திருட்டு கும்பல் இருக்காங்க, அவங்களையும் வர சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி இடம் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கீங்க, அவர் வந்து இவ்வளவு பெரிய பழைய ப்ளூ பிரிண்ட் எல்லாம் தூக்கிட்டு வந்து காட்டுறாரு, ஒழுங்கா மரியாதையா சுமூகமா பேசி முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல பல ப்ரூஃபோட ஜிபி முத்து சப்மிட் ஆகிறாரு. எதிர்த்தரப்பு அந்த சண்டை போட்டாங்க பாருங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணி எதோ பேசினாங்க பாருங்க, அவங்களும் கடைசியில் நேர்ல ஆஜராகி காம் டவுனா அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. சரி, இந்த பிரச்சனை மூலமா இதை ஏன்டா இப்ப இந்த கண்டென்ட் எடுக்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். இதுலதான் இருக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட். என்ன அப்படின்னா, பொதுவா நம்ம தெருவுல எடுத்துக்கங்க, உங்களோட தெருக்கள்ல நீங்க இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளா பார்க்கலாம். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீடு வந்து ஒரு பத்து கோடி இல்ல ஒரு அஞ்சு கோடி இந்த மாதிரி ஒரு சரி ஒரு பாமர மக்கள் வருவோமே, ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சத்துக்கு ஒரு வீடை கட்டுவான். அது வந்து அவனுக்கு வந்து வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சனே இருக்காது. முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்கு ஒரு வீடு கட்டிடுவான். எனக்கு வந்து இதுல ஃபுல் சாட்டிஸ்பாக்சனே கிடையாது. சாக்கடை இருக்கும், நகராட்சி போட்டிருப்பாங்க சாக்கடை. அந்த சாக்கடையில என்ன பண்ணுவான் அப்படின்னா லைட்டா ஒரு ஸ்லைடரை போடுவான். கேட்டா கார் ஏத்தணும், அதுக்காக எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஏத்துறதுக்கு ஒரு ஸ்லைடிங்கை போட்டு ரோட்டு பாதி தூரம் இறக்கிடுவான். அந்த ஆப்போசிட்ல வர்ற காரு இந்த ஸ்லைடர் மேல ஏறி போகும், ரோட்ல போற காரு. அதை கேட்டா ஏன்டா நீ ஏன் வீட்டு ஸ்லைடர் மேல ஏத்துன அப்படின்னு வேற சண்டைக்கு வருவாங்க. ஆனா அது போட்டிருக்கிறது தான் தெரியும், புறம்போக்கு இடத்துல தான் போட்டிருப்பான். இந்த மாதிரி ஒரு சில பேர் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த வீட்டு வாசல்ல ரெண்டு மரத்தை வைப்பாங்க, அதை சுத்தி வேலி எடுப்பாங்க. வேலி வந்து மாடு எல்லாம் மேய்ஞ்சு பிஞ்சிட்டு போயிருது அப்படின்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் சர் கட்டுவாங்க. இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்றது தப்பு. அதனால நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணாதீங்க அப்படி எல்லாம் சொல்லுவீங்க கேட்டா எவனுமே கேட்க மாட்டீங்க. அதாவது இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு யார் யார் பண்ணுவா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். அந்த ஊர்ல ஒரு பாமர மக்கள் ஒரு சாதாரண ஒரு நபர் பண்ணுவானா அப்படின்னா பண்ணுவான். ஆனா அதை யாராவது தட்டி கேட்டா அதுக்கப்புறம் அதை கலைச்சிருவான், நார்மல் ஆயிடும். இன்னும் சில பேர் இருப்பாங்க, அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாங்க வந்து அந்த கட்சி இந்த கட்சி, நாங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எனக்கெல்லாம் எவ்வளவு பெரிய சொத்து இருக்கு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனோட பவரை காட்டுவான். சரி அவ்வளவு சொத்து இருக்குல்ல, நீ போய் உன்னோட இடத்துல கட்டுறான்னு சொன்னா கேட்க மாட்டான். அவன் வந்து ஒரு புறம்போக்கு இடத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவான். அவன்கிட்ட போய் நம்ம சண்டைக்கு போனோம்னா அதையும் கேட்க மாட்டான். நீ அப்புறம் என்கிட்ட வந்து சண்டைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏழையோ இல்ல அந்த ஊர்ல கொஞ்சம் நல்லா ஒரு என்ன சொல்லுவோம் ஒரு வெறியோட சுத்திட்டு இருப்பான் பாருங்க நாட்டுப்பற்றோட, அவனுக்கு வந்து ஒண்ணுமே கிடைக்காது. அதனால இப்ப ஜிபி முத்துக்கு இந்த கிடைச்ச வெற்றி வந்து நீங்க சாதாரண மக்கள் ஒரு மக்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப Gp Muthu எடுத்துக்கோமே, Gp Muthu இடத்துல இப்ப வேற யாராவது அந்த இடத்துல இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தா அவங்களுக்கு நீதி கிடைச்சிருக்குமா அப்படின்னா நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் நீதி கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து என்ன பண்றாருன்னா, Gp Muthu வந்து பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இருக்கிற எல்லா மீடியாவுமே தெருவுக்கு வர வச்சுட்டு அதை வந்து வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. பாருங்க இவ்வளவு இடம் ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்கு, இது வந்து கோயில் இடம், இதுக்கு இதுல வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு தெரு இருந்துச்சு, இந்த தெருவை காணா, இங்க இத்தனை அடி பாதை இருந்துச்சு, இந்த பாதையை காணா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் அதை ஃபோக்கஸ் பண்ணவும் அப்போ கலெக்டர் ஆபீஸ்ல உள்ள அதிகாரிகளும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாயிடுச்சு, இதை நார்மலா விட்டோம்னா கண்டிப்பா வந்து பெரிய டிராபேக் கவர்மெண்ட் கிடைக்கும், அதனால சுமூகமா பேசி முடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசி வந்து முடிச்சுட்டாங்க. இதே இது நார்மலா ஒரு மனிதன், அதாவது பிரபலம் இல்லாத ஒரு பாமர மனிதன் அந்த இடத்துல அந்த பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணியே வேணாம், உனக்கு ஏன்டா அந்த தேவையில்லாத வேலை, எந்த தெரு எங்க போனா உனக்கு என்ன, அவன் ஆக்கிரமிப்பு பண்றான் என்ன பண்றான், ஏன் தேவையில்லாம பெரிய பெரிய ஆட்களோட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை மூடி மறைச்சுனாங்க. முக்கியமா இந்த ஆளுங்கட்சிகள் பண்ற அநியாயம் வந்து ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா இவங்க எப்படின்னா என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க அதிகாரத்துல இருக்கோம், நாங்க தான் இந்த தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்ற பெரிய புடுங்கி மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ரோட்ல நடந்து போக முடியல. திடீர்னு ஒரு பிரபலமான ஒரு என்ன சொல்றது ஒரு கட்சி தலைவர் வந்து வந்தாருன்னா அந்த இடத்த ஃபுல்லா அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ரோட்ல இருந்துகிட்டு டான்ஸ் ஆடுறாங்க, கொடி எடுத்து இது அப்படி ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. மக்கள், ஒரு பொதுமக்கள் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வீட்டுக்கு போகும், இல்ல காலையில குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும். அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அந்த குழந்தைங்க லேட் ஆகும், ஒரு வேலைக்கு போறவங்க லேட் பண்ண லேட் ஆவாங்களே, இந்த டிராபிக் ஜாம்ல நின்றுட்டு இருக்காங்களே, அதை பத்தி எல்லாம் துளி அளவு கூட எங்களுக்கு அறிவு மேலே இருக்காது. இவங்க பூரா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடுவாங்க. கேட்டா நாங்க ஆளுங்கட்சி பெரிய புடுங்கி, அந்த காலத்துல இருந்து நாங்க இப்படி, இந்த காலத்துல இருந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன் மதுரை சைடு போய் பாருங்களேன், பாதி மலையை காணோம், வெட்டி கூறு போட்டு அப்படியே தரையோட தரையா அறுத்து வித்து கிரானைட் மலையை பூரா காலி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு அதிகாரத்தை வச்சுட்டும் ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டும் நிறைய பேர் இந்த திருட்டுத்தன வேலைகளை நிறைய இடத்துகளை ஆக்கிரமிப்பு பண்றாங்க. இந்த ஆக்கிரமிப்புலாம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல செடி வளர்க்கறதுல இருந்து தான் இந்த மாதிரி ஆக்கிரமிப்புலாம் கொஞ்சம் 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 கொஞ்சமா ஆரம்பிச்சு கடைசியில பெரிய பெரிய மலையில இருந்து ரோடுல இருந்து இங்க பாருங்க இந்த மாதிரி இப்ப தெருவையே ஆக்கிரமிப்பு பண்ணி முடிச்சு விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு ஒரு வேற ஒரு நோக்கத்தோட இந்த பிரச்சனையை வந்து கொண்டு போனாங்க. எந்த மாதிரி கொண்டு போனாங்க அப்படின்னா அந்த தெரு மக்கள் ஃபுல்லாவே வந்து ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. Gp Muthu வந்து கோயிலை வந்து இடிக்கிறதுக்கு பிளான் பண்றாரு. அதுக்கும் அவரே வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டாரு. நான் வந்து கோயிலெல்லாம் இடிக்க சொல்லல, கோயில் அது பாட்டுக்கு இருக்கும், மக்களுக்கு நல்லது பண்ற மாதிரி. அதாவது கோயில் எந்த ஒரு சாமியுமே வந்து எனக்கு வந்து இத்தனை அடி பாதை வேணும், இத்தனை அடி அகலத்துல எனக்கு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. ஒரு மூணுக்கு பத்துல ரூம் இருந்தாலே சாமி வந்து நம்மளுக்கு எல்லாமே நல்லது பண்ணும், நானும் சாமியை விழுந்து விழுந்து கும்பிடுறவன் தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசினாரு. சோ எனக்கு வந்து ஜிபி முத்தாவோட பார்த்து கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. ஏன்னா அவரு நம்ம நிறைய காமெடி பண்ணி பார்த்திருப்போம், கேவலமா அவர் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க, செத்த பையில நார பையில இப்படி பேசிதான்டா நீ ட்ரெண்டான அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ம ஒரு நபரை வந்து நம்ம வந்து ரொம்ப கேவலமா பேசிடுறோம். அவர்லாம் அது எதுக்காக பண்ணாரு அப்படின்னா ஒரு ஃபேம்காக தான் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம அவரோட கொஞ்சம் ஒரு நார்மல் கேரக்டர் அதை வச்சு அவர் கொஞ்சம் ஃபேம் ஆயிட்டாரு. சோ என்னதான் இருந்தாலும் இவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது மீடியால பிரபலமா இருந்ததுனால மட்டும்தான் இவருக்கு நீதி கிடைச்சிச்சே தவிர ஒரு பாமர மனிதன் அந்த இடத்துல இருந்திருந்தானா அவனுக்கு நீதி கிடைச்சிருக்காது. கிடைச்சிருக்குமா கிடைச்சிருக்காதா அப்படின்றது நீங்களும் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா அதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு ஒரு வீடியோலும் பேசுவேன், நான் பேசுறதுல ஏதாவது தப்பு இருந்தா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அதை நான் திருத்திக்குவேன். நான் ஒரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியட்டும். ஏன்னா நிறைய பொறுக்கி பயலுக வீட்டு வாசல் ஆக்கிரமிப்பு பண்ணி இப்ப மலையில இருந்து கா இது கம்மாயில இருந்து ஆறுகள்ல இருந்து மணல் கொள்ளையில இருந்து இருக்கிற எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சு வாழ்க்கையில பிரபல பெரிய உச்சத்துக்கு போயிட்டு இருக்காங்க. கேட்டா ஏதோ உழைச்சு முன்னேற மாதிரி. சோ அந்த மாதிரி கம்யூனிட்டிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.